கல்யாணம் ஃபர்ஸ்ட் வெளில போறோம் எங்க போலாம் படத்துக்கு போறதுக்கு ஆசையா இருக்குங்க படத்துக்கு போலாம் டோ இந்த லெஃப்ட் டு ரைட் ரெண்டு நிமிஷம் தேட்டர் வந்துறோம் போலாமா அடடே நீங்க தான் கல்யாணம் புது ஜோடியா என்னப்பா புது போடடி நடக்க வச்சு கூட்டி போற உன் குடும்பம் எவ்வளவு கௌரவமான குடும்பம் ஏதா வண்டி கிண்டி வாங்கி கௌரவமா கூட்டி போலாம்ல ஊருக்குள்ள நாலு பேர் பார்த்துட்டு நாலு தான் பேசினா கௌரவ குறச்சல ஆயிடும் என்னப்பா நீ நம்ம என்ன வண்டி வாங்களா எனக்கு

தம்பி பொண்ணு சின்ன வீட்டுக்குள்ளே இருந்த பொண்ணு கேசி காத்துல இருந்து பழகிருச்சு இப்படி வண்டியில தூசிலும் வெயிலையும் வேணும்னா சொல்லுங்க வரதட்சியோட சேர்ந்து போட்டு ஒரு கார் வாங்கி கொடுத்துறேன் நல்ல கௌரவமா போப்பா இப்படி வண்டியில போறத நாலு பேர் பார்த்து தான் பேசினா கௌரவம் குறைச்சா இருக்கும்பாண்டா வரதாசின பணம் வச்சு தொழில் பண்ணி குழப்பீங்கன்னு இப்படி காரும் பைக்க வாங்கி கூத்திருச்சு இருக்கீங்களா வேலைக்கு வேலைக்காக கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்றது இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோங்க ஊருக்குள்ள நாலு பேர் நாலு பேசி கௌரவ குறைச்சல போங்கடா போய் கௌரவமா பழைக்கிற வேலையா பாருங்கடா இங்க பாரு கல்யாணம் சைக்கிள்ல போனான் இப்ப கார்ல போறான் என்ன அம்மா வாழ்றான் யா வாழ்ந்தா இவங்களை மாதிரி கௌரவமா சொல்ல மூஞ்ச பத்தாயிரம் குடிக்கார மாதிரி இருக்குன்னு பாரு புடிச்சிட்டு போட்டே இப்படி ரோட்ல விட்டுட்டு போயிட்டான் ஏய் ஜாதகமே சரியில்லை கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்த பய இப்ப பார் பித்தம் பிடிச்சி பைத்திய மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான் அதுலடி பக்கத்துல மளிகை கடைக்காரன் குமாரோட தொடர்புக்கு தெரிஞ்சு புருஷன் ஓடிட்டான் அது கூட இல்லடி உங்களுக்கு ஏதோ குறை இருக்கு புருஷனை சரியா சந்தோஷப்படுத்த முடியல அதான் புருஷன் உண்மை தெரிஞ்சு ஓடிட்டான் இதுக்கப்புறம் இவன் என்னடி பண்ணுவான் பாவண்டி புருஷனும் ஓடிட்டான் ஜாதகத்திலயும் போற உடம்புலயும் போற இதுக்கப்புறம் ஏதாவது நல்லது கிடையாது கூட போக முடியாது அநேகமா இவ தற்கொலை பண்ணி செத்துருவான்னு நினைக்கிறேன் பாவண்டி